சரி, இப்போ பாதிக்கப்பட்ட உறுப்புகளை ஆண்டவர் புதிதாக்கினார். அதான் கிரியேட்டிவ் மிராக்கிள், இல்லாத உறுப்பை உருவாக்குவது. இயேசு செய்த நிறைய அற்புதங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா, மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து மூன்று வசனம் பார்க்கும்போது ஒரு குஷ்டரோக வியாதி கொண்ட மனுஷன் வருகிறான். இயேசுவின் நாட்களில் குஷ்டரோகிகளை ஊருக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அது தீட்டான வியாதியாய் கருதப்பட்டது. ஊருக்கு வெளியில குகைகளில் காடுகளில் தான் கூட்டமாக வசிப்பாங்க. அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு டைமுக்கு ஆகாரத்தை கொடுப்பாங்க, தூரத்தில் வச்சிருவாங்க. இப்போ கொரோனா கண்ட பயப்படுறோம் பாருங்க, அதே மாதிரி தான் தூரத்தில் கொண்டு வச்சிருவாங்க. அவங்க எடுத்து சாப்பிட்டு கொள்ளணும், அவ்வளோதான். அது அந்த மாதிரி பரிதாபமான வாழ்க்கை. அவங்களுடைய சரீரத்தில் குஷ்டரோகிகள் பார்த்தீங்கன்னா அந்த வியாதி அதிகமாயிட்டுனா விரலெல்லாம் மொட்டையாயிரும். அப்படியே விரலை அரிச்சிரும் அந்த புழு. விரல் இருக்காது, அப்படியே விரல் இல்லாமல் மொட்டையாக இருக்கும். இந்த மூக்கு சிலர் அரிச்சிரும், காது இல்லாமல் போயிடும். அவனுடைய ச காலில் இருந்த அந்த அந்த விரல் இல்லாமல் போயிடும், அந்த உறுப்பு அதை அரிச்சிரும் குஷ்ட. அப்படிதான் ஒரு குஷ்டரோகி வந்து தூரத்தில் நின்று கதறுகிறான், இயேசுவே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும். அவன் பக்கத்திலே போக மாட்டாங்க, ஆனால் அவன் தூரத்தில் நிற்கிறான். ஆனால் இயேசு அவன் பக்கத்துல போய் அவனை தொட்டு சுகமாக்கினான் வசனம் சொல்லுது. எல்லாரும் அருவருப்பா பார்க்கும்போது இயேசு அவனை போய் தொட்டு குணமாக்கினார். என்ன அப்படின்னு குணமாக்கி என்ன நடந்தது? அவன் துணியெல்லாம் அவுத்துட்டு பார்த்தா விரல் பத்து விரல் நல்லா வந்துட்டு, இல்லாத அரிக்கப்பட்ட விரல் வள உண்டாகி விட்டது. அதான் கிரியேட்டிவ் மிராக்கிள். இல்லாத பாதிக்கப்பட்ட உறுப்பு புதுசா வந்துட்டு, விரல் வந்துட்டு, காது வந்துட்டு, மூக்கெல்லாம் நல்ல நார்மலா மாறிவிட்டது, வியாதி வந்து அடையாளமே இல்லை. அது வந்து கிரியேட்டிவ் மிராக்கிள் பார், அற்புத சுகம். இப்படிலாம் நடக்குமாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னால நாகர்கோயிலில் டதி ஸ்கூல் மைதானத்தில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. என் ஊழியத்தின் ஆரம்பம் எண்பதுகளின் ஆரம்பம்னு வைங்க, அந்த எண்பதுகள் காலத்துல. அப்போ ஒரு அந்த கடைசி நாள் கூட்டம், மக்கள் திரளா வந்திருக்கிறாங்க. கடைசி ஜெப நேரத்தில் ஆவியானவர் ஜனங்களுடைய சுகத்துக்காக ஜெபிக்க சொல்லி நடத்தும் போது திடீர்னு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், இந்த கூட்டத்துக்கு பின்னால ஒரு சகோதரன் நின்று கொண்டிருக்கிறான். அவனுடைய ஒரு கால் சூம்பி போன கால், ஒரு காலை விட அடுத்த கால் சுருங்கி சூம்பி விட்டது. இனிமே நடக்க முடியாம ஆயிரமோன்னு அவன் பயந்து கலங்குகிறான். என்னை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். அவன் ஜெபம் கேட்கப்பட்டது, நான் அவனை குணமாக்குகிறேன், அது சொல் என்று ஆவியானவர் சொன்னார். ஆவியானவர் சொன்ன உடனே நான் இந்த வார்த்தையை சொல்றேன், கூட்டத்துக்கு பின்னால நிற்கிறீங்க, ஒரு கால் சூம்பி இருக்கிறது, ஒரு காலை விட ஒரு கால் சூம்பி சுருங்கி கொண்டே வருகிறது, நீங்க நடக்க முடியாம ஆயிருமோன்னு பயந்து கொண்டிருக்கிறீங்க, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது, இப்ப இயேசு உங்களுடைய காலை தொட்டு குணமாக்குகிறார் சொல்லி ஜெபம். அந்த மற்ற எல்லாம் ஜெபம்லாம் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் நான் ஊருக்கு வந்துட்டேன். ரெண்டு நாள் கழிச்சு நாலு மாவட்டத்தில் எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு குடும்பம் வந்திருக்கிறாங்க, கணவன் மனைவி பிள்ளைகள். அவங்க யார் என்னன்னு கேட்டால், நாகர்கோவில் மீட்டிங்கில் ஒரு அற்புதம் நடந்ததாம், அதை சொல்றதுக்காக வந்திருக்கிறாங்கன்னாங்க. நான் அவங்கள கூப்பிட்டு பேசினேன். அந்த சகோதரர் மனைவி பிள்ளைகளோடு வந்திருந்தார். என்ன பிரதர்னு கேட்டேன். அவர் சொன்னார், இந்த ஞாயிற்றுக்கிழமை கடைசி நாள் கூட்டம் நாகர்கோயிலில் நீங்கள் சொன்னீங்களே சூம்பி போன காலையுடைய ஒரு சகோதரனை இயேசு தொட்டு குணமாக்குறான்னு சொல்லி. ஆமா ஞாபகம் இருக்குது, நான் தான் அதுன்னு சொன்னார். அப்படியா, என்ன நடந்ததுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், ஒரு விபத்துல, ஒரு ஆக்சிடென்ட்ல என்னுடைய காலில் இருக்கிற நரம்பு துண்டிக்கப்பட்டு விட்டார்.
இந்த நரம்பு துண்டிக்கப்பட்டதுனால அவங்க வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணி சேர்க்க முடியல, அந்த நரம்பு துண்டிக்கப்பட்டு விட்டது. இது எண்பதுகளில் நடந்த ஒரு விஷயம். அந்த நரம் நரம்பை சேர்க்க முடியல, அதனால இப்போ புண்ணு ஆறிட்டு அவ்வளோதான், அதனால கொஞ்சம் பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நாள் ஆக ஆக என் கால் சுருங்கி கொண்டே வருகிறது, சும்பி போன காலாகிறது. ஏன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் இல்லாமல் நான் டாக்டர்கிட்ட போனால் அவ்வளோதான், ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நரம்பு துண்டிக்கப்பட்டு விட்டது, ஒன்றும் செய்ய முடியாதுன்னு. அதனால் உண்மையிலே நான் நடக்க முடியாமல் படுக்கையில் ஆயிரும்னு பயந்து கொண்டே ஜெபம் பண்ணேன். அது அப்படியே ஆவியானவர் சொல்லி, நீங்கள் சொன்னீங்க இயேசு இப்போ தொடுகிறார்னு. அப்போ என்னை பற்றி தானே கர்த்தர் சொல்றார். நான் பின்னால் இருந்தேன், நீங்கள் மேடையிலேருந்து சொல்றீங்க. அவர் சொன்னார், ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன உடனே என்னை பற்றி தானே கர்த்தர் வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொன்னபோது ஒரு வல்லமை இறங்கிட்டு, நான் என் பேண்டை தூக்கி என் காலை பார்த்தேன். என் பேண்டை தூக்கிட்டு அந்த கீழ் பகுதியில், பாதத்துக்கு மேல் பகுதியில் தான் சூம்பி இருந்தது. அதை பார்க்கிறேன், என் கண் முன்னால் சூம்பி இருந்த கால் பெரிய காலாய் மாறினாரு. எக்ஸைட்மெண்டோட அவர் சொன்னார், நான் கண் பார்க்க என் கால் இப்படி இருந்த கால் பெரிய காலாய் மாறினாரு. கிரியேட்டிவ் மிராக்கிள். ஆண்டவர் அந்த புது காலாய் உருவாக்கி விட்டார். அது ஒரு அது ஒரு அற்புதம். இயேசு அன்றைக்கு செய்த அற்புதம் இன்றைக்கு ஆண்டவர் செய்கிறார். இப்ப சமீபத்துல ஒரு திறப்பின் வாசல் ஜெபத்துல சாட்சி சொல்ல ஒரு வாலிப மகளை கூட்டிக் கொண்டு தாயார் வந்திருந்தாங்க. கூடன்குளத்திலிருந்து ஒரு தாயார் தன்னுடைய மகளை அழைத்து கொண்டு வந்திருந்தாங்க. அவளுக்கு பதினைந்து வயது ஆகிறது. அவருடைய இடது கால் அவருடைய இடது காலில் நாலு இன்ச்சு கட்டையா இருக்குமா, இவ்வளோ கட்டையா இருக்கும். ஒரு காலை விட ஒரு கால் கட்டை, இடது கால் கட்டை வலது காலை விட ஷார்ட் ஃபோர் இன்ச்சஸ் அப்படி இருக்கும். அதனால அப்படியே ஊன்றி தான் நடப்பாள். அப்போ ஒரு பக்கம் சரிந்து சரிந்து நடப்பாள். டாக்டர் சொல்லிட்டாங்க, இது பிறவிலேயே ஒரு காலை விட ஒரு கால் குட்டையா இருக்கிறது, ஒன்றும் செய்ய முடியாது. அதனால நீங்க வந்து செருப்பு அடுத்த காலை போல அவளுக்கு மூ நாலு இன்ச்சு உயரமான செருப்பு செஞ்சு கொடுங்க, அது அதை வச்சு அவள் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியும்னு சொல்லி பதினஞ்சு வயசு வரைக்கும் அப்படிதான் பிறந்ததுலேருந்தே அந்த குறைபாடு. அதனால அப்படி உப்பு குத்தியை உயர்த்தி தான் சாதாரண நடப்பா, இல்லைன்னு அந்த செருப்பு போட்டு இவ்வளோ உயரத்துக்கு ஸ்பெஷல் செருப்பை தயாரித்து போட்டு தான் அந்த மகள் வந்திருக்கா. பதினஞ்சு வயசு. இந்த தாயாருக்கு எப்படி இருந்திருக்கும் பாருங்க. நாளைக்கு இந்த பிள்ளையோட எதிர்காலம் அதெல்லாம் யோசிப்பாங்கல்ல. ஆனால் இந்த நம்ம ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் ஜெபிங்க, இயேசு அற்புதம் செய்வார்னு சொன்ன போது அந்த தாயாருக்குள்ள ஒரு விசுவாசம், என் பிள்ளை பிறவியிலிருந்தே நாலஞ்சு கால் குட்டையா இருக்குது, இயேசுவால் அற்புதம் செய்ய முடியுமேன்னு சொல்லி மககிட்ட சொல்லி ரெண்டு பேரும் ஜெபிச்சிருக்கிறாங்க. இயேசுவே, இந்த கட்டையான காலு சரியா அடுத்த காலை போல அது நீளமா மாறணும், இயேசுவே அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபிச்சிருக்கிறாங்க. ராத்திரி ஜெபிச்சிருக்கிறாங்க. காலையில அந்த மகள் தூங்கி எழும்பி பார்த்தா ரெண்டு காலும் சரி சமமா இருக்கிறது.
எவ்வளவு ஆச்சரியம் இல்லை? மிராக்கிள். இது சாதாரண ஹீலிங் அல்ல, it's a miracle. அவங்க காமிச்சாங்க, அந்த மகளை கூட்டிகிட்டு வந்து நாலு இன்ச்சு அவங்க சொல்றாங்க, அவள் இப்படிதான் அவன் நடப்பா, இந்த மாதிரி செருப்பு வச்சிருந்தோம், எங்களுக்கு ஆச்சரியம். அடுத்த நாள் காலையில என் பிள்ளை நடக்க ஆரம்பிச்ச ரெண்டு காலும் ஒரே மாதிரி ஒரே அளவு. அப்ப என்ன அர்த்தம்? கட்டையான கால் நான்கு இன்ச்சு வளர்ந்து விட்டது. It is a miracle. இது ஒரு அற்புதம். இன்றைக்கும் ஆண்டவர் செய்கிறார். அன்றைக்கு மாத்திரம் இல்ல, வேதாகமத்தின் தேவன் இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இன்றைக்கு செய், உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில் அப்படி ஏதாவது உறுப்பு பாதிக்கப்பட்டு விட்டதா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் கிரியேட் பண்ணுவார். உருவாக்கும் அற்புதம் இது. இந்த மாதிரி அற்புதம் உங்க சபையில செய்வார், உங்களை கொண்டு செய்வார். நீங்க தைரியமா மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது ஆண்டவர் அப்படி செய். நிறைய குழந்தைகளுக்கு நடந்திருக்கிறது. நிறைய சாட்சிகளை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்திருக்கிறேன். அது மாதிரி குழந்தை கால் வளைஞ்சிருக்குது, கட்டையா இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனா ஜெபிச்ச பிறகு ரெண்டு காலும் ஒரே காலா மாறின குழந்தைகளை நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு இயேசு அற்புதம் செய்கிறார். உங்களை கொண்டு செய்வார், உங்க வீட்டுல செய்வார், நீங்க மற்றவங்களுக்கு ஜெபிக்கும் போது செய்வார். விசுவாசிங்க. இதெல்லாம் ஒரு அற்புதம் பாருங்க. அடுத்தது அந்த கிரியேட்டிவ் மிராக்கள் என்னொன்னு, பிறவி குருடன் சுகம் பெற்ற அனுபவம். யோவான் பத்து ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வசனத்துல, பிறவிலேயே ஒரு மனுஷனுக்கு கண்ணு தெரியாது. பிறவிலேயே குருடுன்னா அந்த கண்ணு வந்து இந்த நார்மல் கண்ணா இருக்காது. சிலருக்கு ஒரு கண்ணே இருக்காது, சுருங்கி போயிருக்கும், அப்படியே மூடி இருக்கும். அந்த கண் தெரியாதவங்களை பாருங்க, இடையில கண் பார்வை போனா கண்ணு புதுசாவே தெரியும், ஆனா பார்வை இருக்காது, உள்ள நரம்பு பாதிக்கப்பட்டா. பிறவிலேயே குருடுன்னு சொன்னா அந்த கண்ணுல வித்தியாசமா இருக்கும், சுருங்கி போய் அந்த விழி கருப்பு விழியெல்லாம் தெரியாது, அப்படிதான் இருக்கும். இந்த இவன் பிறவிலேயே குருடன், பிறக்கும் போதே குரு. அப்ப கண்ணே இருந்திருக்காது, அந்த கருப்பு விழியெல்லாம் இருந்திருக்காது, அப்படியே தடவிட்டே இருந்திருக்கிறான். அப்போ இயேசு அவனுக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். ஆண்டவர் துப்பி சேற்றை பூசி அவனுடைய கண்ணில சீலோவாம் குளத்துல போய் கழுவுன்னு சொன்னார். அவன் போய் கழுவுனா கண் உருவாகி விட்டது. It's a creative miracle. இல்லாத கண் உருவாகி விட்டது. அந்த அற்புதத்தை நம்ம பார்க்கிறோம். இப்போ அது மாதிரி ஆண்டவர் உங்களுக்கு கூட ஏதோ ஒரு உறுப்பு இல்லை, அதனால சரீரத்துல பாதிப்பு, பிறவி குறைபாடு, இயேசு அற்புதம் செய்தருவார். அதான் ஒரு சாட்சி கேட்டீங்களா? ஓசூர்ல இருந்து ஒரு பிரதர், ஐம்பது வயசுக்கு மேல ஆயிற்றுது, மாறு கண், கண்ணு நம்மளை போல இருக்காரு, மாறு கண்ணால கண்ணாக இருந்தது. அது மாறு கண்ணால பிறவிலேயே அந்த குறைபாடுனால டாக்டர்ஸ் குணமாக்க முடியாதுன்ட்டாங்க. அதனால கண் கருப்பு வெளி விலகி இருக்கும், மாறு கண் எல்லாம் பார்த்தாலே தெரியும். ஐம்பது வயசுக்கு மேல ஆயிட்டது. ஆனா அவர் விசுவாசத்தோட ஜெபிச்ச உடனே மாறு கண் நல்ல கண்ணாய் மாறிவிட்டாரு. புது கண்ணாக தேவன் உருவாக்கி விட்டார். Creative miracle. என் பதினாலு வயசுல என்னுடைய இருதயம் பல்ஜாகிட்டு, இருதயம் பாதிக்கப்பட்டுட்டு, இருதயம் என்ன எப்ப வேணாலும் நிற்கலாம். ஸ்பெஷலிஸ்ட் பார்த்துட்டு சொன்னாங்க, இனி ரொம்ப நாள் தாங்காது, ஹார்ட் கம்ப்ளீட்லி டேமேஜ்னு சொல்லிட்டாங்க. கம்ப்ளீட் டேமேஜ் முடிந்ததுன்னு. நான் உயிர் இழுத்த ஒரு மாதிரி மூச்சு விட கஷ்டம், உயிர் அதாவது மரணம் நெருங்கி கொண்டிருந்த சமயம். நான் சொன்ன ஒரு சகோதரர் ஜெபித்த போது இயேசு தொட்ட உடனே என் இருதயம் புது இருதயமாய் மாறிவிட்டார். It's a creative miracle. புது இருதயத்தை ஆண்டவர் சிருஷ்டித்து விட்டார். உங்களுக்கு செய்வார். கிட்னி பாதிக்கிட்டா, கல்லீரல், லிவர், லங்ஸு, கர்ப்பப்பை, ஆண்டவர் அதை புதிதாய் மாற்ற வல்லமை உள்ளவர். அதனால நீங்க விசுவாசிங்க. நீங்க ஜெபிக்கும் போது அந்த அற்புதம் இயேசு செய்வார். இன்றைக்கும் அவர் செய்கிறார். உங்க ஜெபத்து மூலமா மற்றவங்களுக்கும் செய்வார். மூன்றாவது, மரித்த சரீரம் உயிர் பெற்று எழும்பின அற்புதம். புது சரீரத்தை ஆண்டவர் தருகிறார். மரித்தவங்களை உயிரோடு எழுப்புவது மிராக்கிள். அது வெறும் ஹீலிங் கிடையாது, it's a miracle. மத்தேயு மார்க் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டுல இருந்து நாற்பத்தி மூன்று வரை வாசிக்கும் போது, யவீருவின் மகள், ஒரு சிறுபெண், பன்னெண்டு வயசு சிறுபெண், அவள் மரித்து சில நிமிட நேரம் கழித்து இயேசு உயிரோடு எழுப்பினார். அது எழுதப்பட்டிருக்கிறார். மரித்து சில நிமிட நேரம் கழிச்சு அவர் வருகிற வழியில மரிச்சிட்டா வந்து இயேசு உயிரோடு எழுப்பிட்டார். அதே மாதிரி லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினாறு வரைக்கும் வாசித்தீங்கன்னா, நாயின் என்ற ஊருக்கு இயேசு போன போது விதவையின் மகன் மரித்து விட்டான். அவனை அடக்கம் பண்ண கொண்டு போறாங்க. சில மணி நேரங்கள் ஆகிவிட்டாரு. முதல் சின்ன பிள்ளையே சில நிமிட நேரத்தில் உயிரோடு எழுப்பினார். சில மணி நேரம் கடந்து அவனை வச்சு இப்ப மறி அடக்கம் பண்ண கல்லறைக்கு கொண்டு போகிற வழியில இயேசு அவனை உயிரோடு எழுப்பினார், ஒரு வாலிபனை. அது எழுதப்பட்டிருக்கிறது. அப்புறம் யோவான் பதினோராம் அதிகாரம் வாசிக்கும் போது மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு நாலு நாள் கழிச்சு அவனை ஆண்டவர் உயிரோடு எழுப்புகிறார். ஆஃப்டர் ஃபோர் டேஸ், அப்ப நாலு நாள் கழிச்சு உயிரோடு எழுப்புகிறார். இது வந்து எவ்வளவு பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? அப்போ இன்றைக்கும் ஆண்டவர் அப்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ரெண்டு அற்புதத்தை உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய விசுவாசம் பலன் அடைய அப்புறம் நம்ம இதுக்காக விசேஷமா ஜெபிக்க போறோம், சரியா? ஒன்று, குஜராத்தில் நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு மூலமா அங்குள்ள ஆதிவாசி மக்கள் மத்தியில ஊழியம் செய்கிற ஆர்தர் ஜெபராஜ் என்கிற ஒரு அருமையான மிஷினரி இருக்கிறார். அவருடைய ஃபீல்டில் அவர் ஊழியம் செய்த பகுதியில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்னு சொன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னால அவங்க போய் சுவிசேஷ அறிவித்து ஒரு கிராமத்திலிருந்து சில குடும்பங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அதுல ஒரு குடும்பம், ஏழை குடும்பம். அவருக்கு மனைவி, ஒரு பெண் பிள்ளைகள், ஒரு மூணு பெண் பிள்ளைங்க, ஒரு பையன், அது மாதிரி பெண் பிள்ளைகள் தான் அதிகம். கடைசியாக பிறந்தது ஒரு பையன். அவனுடைய பெயர் கிசான். அவனுடைய பெயர் கிசான். அந்த பையனை ஒரே பையன், மற்றெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இல்லை, அதனால அவனை ரொம்ப செல்லமாக வச்சிருந்தாங்க வீட்டில். அவர் கூலி வேலை செய்கிறவர். திங்கக்கிழமை கூலி வேலைக்கு போனால் இப்போ டவுனில் போய் கட்டடங்களை வேலை செய்து கூலி வாங்கி கொண்டு சனிக்கிழமை வருவார். ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க. பக்கத்து கிராமத்தில் மிஷினர்கள் நடத்தல ஆராதனைக்கு போயிட்டு வருவாங்க. இயேசு மேலே ரொம்ப விசுவாச அன்பா இருக்கிற குடும்பம். அந்த கிராமத்திலே சில குடும்பம் தான் இயேசு ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. அதில் இந்த குடும்பமும் ஒன்று. ஒரு நாள் அந்த ஸ்கூல் விடுமுறை நாட்கள், மத்தியானம் சாப்பிட்ட பிறகு கிசான் சின்ன பையன்ல அவன் சொன்னான், பையங்கள்லாம் விளையாடுறாங்க கிராமத்தில் ஒன்றா, நாங்கள் விளையாட போறேன்னு சொன்னோடனே சரின்னு அனுப்புனாங்க.
அந்த கிராமத்தின் பிள்ளைகளோட பையன்களோட விளையாடினான். அந்த ஊர்ல ஒரு பெரிய குளம் இருக்கிறாரு. குளத்துல நீச்சல் அடிச்சு விளையாடலான்னு சொல்லி எல்லாரும் குளத்துக்குள்ள இறங்கிட்டாங்க. குளத்துக்குள்ளே நீச்சல் அடிச்சு பிடிச்சு விளையாடுவாங்க. எங்க ஊர்ல நான் அந்த வாய்க்காலில் தான் நீச்சல் பழகினேன். எங்க ஊர்ல சின்ன வயசுல நாங்கள் ஒரு நாள் லீவு நாள் வந்துட்டா மூணு வேளை குளிக்க வந்துடுவோம் வாய்க்காலுக்கு சின்ன வயசுல. அப்போ அதில் விளையாடுவது, தொட்டு பிடிச்சு விளையாடுறது தண்ணிக்குள்ள, அதெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். தான் ஞாபகத்துக்கு வந்தார். அது மாதிரி இந்த பிள்ளைகள் விளையாடி இருக்கிறாங்க. தண்ணியில் நீச்சல் அடித்து தொட்டு பிடிச்சு விளையாடுறது, அது மாதிரி முங்கு நீச்சலில் போயிடுவாங்க, கண்டுபிடிச்சு தொடணும். இதெல்லாம் எங்கள் ஊர்லேயே நாங்கள் விளையாடி இருக்கிறோம். அதனால எனக்கு ஞாபகம் இருந்தது. அந்த மாதிரி அந்த தம்பியெல்லாம் விளையாடி இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் பார்த்த பிறகு கிசானை காணவில்லை. எல்லாரும் தண்ணிக்குள்ள எழுப்பி நிற்கிறாங்க, கிசானை காணோம். ஒருவேளை அவன் ஒளிஞ்சிருப்பான்னு பார்க்குறாங்க பார்க்குற அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆச்சு, கிசானை காணோம். அப்போ கிசானை என்ன என்ன ஆச்சு, தண்ணிக்குள்ள மூழ்கினா வெளியே வரல, ஏதோ ஆபத்துன்னு உணர்ந்து இவங்க தேடி தேடி பார்த்தாங்க, வரல. உடனே ஊருக்குள்ள சில பிள்ளைகள் ஓடி பெரியவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாங்க, கிசானை காணோம், நாங்கெல்லாம் விளையாடி கொண்டு இருந்தோம், தண்ணிக்குள்ள மூழ்கணும் வரலன்னு சொல்லி. உடனே வாலிபர்கள் உள்ள நுழைஞ்சு தண்ணிக்குள்ள தேடினாங்க. பல நிமிஷ நேரத்துக்கு பிறகுதான் அவனை சகதிக்குள்ள போய் சொருகிட்டான். அவன் மூழ்கி போகும்போது சகதிக்குள்ள போய் சிக்கினதுனால வெளியே வர முடியல, மூச்சு திணறி இறந்துட்டான். அப்போ இறந்த பிறகு சில பல நிமிஷ நேரத்துக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சு வெளியே எடுத்தா அவன் மரித்து போயிருந்தான். அந்த தாயும் பிள்ளைகளும் அழுதாங்க அழுதாங்க, ஒரே பையன் செல்லமா வளர்த்த பையன் இறந்துட்டானேன்னு சொல்லி. கணவர் வந்து வேலைக்கு போயிருக்கிறாரு, பிள்ளை மேல ரொம்ப அன்பா இருப்பாரு, என்ன சொல்றதுன்னு கலக்கம். அந்த பையனை கொண்டு வந்து குளிப்பாட்டி அவனை வந்து வீட்டில் கொண்டு வந்து அந்த படுக்கையில கடத்தி இருந்தாங்க. ஒரு அப்போ வந்து சில பேர் டவுனுக்கு அவங்க அப்பாவுக்கு சொல்லி அனுப்புனாங்க, அவரை கூட்டிட்டு வாங்க, அவர் வந்தால் தான் அடக்கம் பண்ணணும், மகனை பார்க்க விரும்புவாரேன்னு சொல்லி. அவங்க போனால் அவர் எங்கே வேலை பார்க்குறான்னு தெரியல, தேடி தேடி பார்த்து ராத்திரி வரைக்கும் அவரை கண்டுபிடிக்க முடியலை. அதுக்குள்ளே இருட்டி விட்டு அந்த கிராமத்து மக்கள், சின்ன கிராமம், அதில் வந்து ஒரு இன்டீரியரான கிராமம், கொஞ்சம் மக்கள் எல்லாம் பக்கத்து வீட்டாரெல்லாம் இருந்தாங்க. ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் துக்கத்தோடு இருந்துட்டு, சரி அவங்க நாளைக்கு தான் அடக்கம், எங்கள் அப்பா வந்துருட்டோன்னு சொன்னதுனால அவங்கவுங்க வீடுகளுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் இருக்கும்போது அவங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. தாய் பிள்ளைகள்லாம் கதறி கொண்டு அழுது கொண்டு இருந்தாங்க. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இந்த குடும்பத்தார் அந்த தாயும் அந்த பெண் பிள்ளைகளும் தான் இருக்கிறாங்க. அந்த தனிமையான நேரத்துல தான் அந்த தாய்க்குள்ள ஒரு உணர்வு வருது. இயேசு கிறிஸ்து மரித்து நாலு நாள் கழிச்சு லாசரு என்கிற வாலிபனை உயிரோடு எழுப்பினார் அப்படின்னு பைபிள்ல இருக்குது. நம்ம பிரசங்கம் கேட்டோமே, இந்த மிஷினரிகள் சொல்லி இருக்கிறாங்களே. அப்ப இயேசு மரித்தோரையும் எழுப்புகிற தேவன் பைபிள்ல சொல்லி இருந்தா இன்றைக்கும் அவர் செய்வாரே, அவர் இன்றைக்கு மாறாதவர் தானே. அப்போ அந்த தாய்க்குள்ள ஒரு விசுவாசம் எழும்புகிறார். அவங்க கேட்ட வசனம், அந்த பிரசங்கத்தை நினைவு கூர்ந்து ஆவியானவர் தூண்டுகிறார். அப்போ உடனே தன் மகள்கிட்ட சொன்னாங்க, லாசரு என்கிற வாலிபனை செத்து போய் நாலு நாள் கழிச்சு இயேசு உயிரோடு எழுப்பினார்ல, ஏன் நம்ம கிசான இயேசு உயிரோடு எழுப்பக்கூடாது, அவரால் முடியும், நம்ம ஜெபம் பண்ணலான்னு சொல்லி உடனே அங்கே அவங்க மிஷினரியை கூட்டிட்டு வாங்க, ஊழியக்காரரை கூட்டிட்டு வாங்க சொல்லலை. அவங்க இப்போ யாருக்கும் தெரியாது. அடுத்த நாள் தான் மிஷினரிகள் அடக்காரதை நீங்கள் வர போகிறாங்க. இப்போ அந்த தாயும் பிள்ளைகளும் தான் இருக்கிறாங்க. அவங்க முழங்கால் போட்டாங்க. பிணத்தை சுற்றில முழங்கால் போட்டு இந்த தாய் அந்த பிள்ளைகளாம் சேர்ந்து ஒரே ஜெபம் தான், லாசருவை உயிரோடு எழுப்புனீங்களே எங்க கிசான உயிரோடு எழுப்புங்க, இயேசுவே லாசருவை உயிரோடு எழுப்புனீங்களே எங்க கிசான உயிரோடு எழுப்புங்க. ஒரே வார்த்தை தான் ஜெபம். தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, தாய் ஜெபிக்கிறாங்க. நாங்க விசுவாசிக்கிறோம், எங்க கிசானமால உயிரோடு எழுப்ப முடியும், லாசருவை எழுப்புனீங்களே எழுப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி விசுவாசத்தோட ஜெபிக்கிறாங்க. பாத்தீங்களா, டிஸ்ட்ரக்ஷன் இல்லை. மற்றவங்களாம் இருந்த வேடிக்கை பார்த்துருப்பாங்க, ஏதாவது சொல்லியிருப்பாங்க. அதான் அந்த விசுவாசத்துக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஒரு மனம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாம ஜெபிப்பாரு. அதுக்கு பிறகுதான் அவங்களுக்குள்ள அந்த விசுவாசமே வருகிறது பாருங்க. ஜெபிக்கிறாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு, ஜெபத்தை விடலை, ஒன்றும் நடக்கல, நான் ஜெபத்தை விடலை, தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க. ஆண்டவரே இயேசுவை உம்மால முடியும், எங்க கிசான நீங்க எழுப்பணும், இயேசுவின் நாமத்தில் எழுப்பணும், லாசருவை எழுப்பின இயேசு உயிரோட எழுப்பணும், ஜெபிக்கிறாங்க. அப்படி பல நிமிட நேர ஜெப விடாம ஜெபிச்சாங்க. தேவன் அதை கவனித்தார். என் பிள்ளைங்க ஜெபிக்கிறாங்க, அந்த தாய் அந்த என் மேல எவ்வளவு விசுவாசம் வைத்து ஜெபிக்கிறாங்க. லாசரு கல்லறை முன்னா போன போது அந்த குடும்பத்தார் ஊரார் யாருமே விசுவாசிக்கல. இயேசு தன்னுடைய விசுவாசத்தை வச்சுதான் அவனை உயிரோடு எழுப்பினார். இங்க இவங்க விசுவாசிக்கிறாங்களே, ஆண்டவர் விசுவாசத்தை கனப்படுத்துகிற தேவன் ஒரு அற்புதம் செய்ய தீர்மானம் பண்ணினார். பாருங்க, ஜெபித்து கொண்டே இருந்தாங்க. கிசானுக்குள்ள உயிர் வந்து விட்டாரு. எழும்பி உட்கார்ந்தான், அம்மான்னு சொன்னான். எப்படி இருந்திருக்கும் எக்ஸைட்மெண்ட் பாருங்க. உண்மையா நடந்தது. நான் நான் அந்த தாயாரை பார்த்தேன், அவங்கள நான் பார்த்துருக்கிறேன், அதனால தான் தைரியமா உங்களுக்கு சொல்லுகிறேன். பாருங்க, அவன் எழும்பி உட்கார்ந்தான். அவன் பார்த்தான், அவன் சொன்னான், அம்மா பசிக்குதம்மான்னு சொன்னான். ராத்திரி இப்ப ஆண்டவர் பாருங்க, பன்னெண்டு வயசு பிள்ளை உயிரோடு எழுப்பினோன்னு சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுங்கன்னு சொல்றார். பைபிள் இருக்குல்ல, அவனுக்கு பசி என்ன, சாயங்காலம் மத்தியானம் சாப்பிட்டாரு, இப்போ வந்து சா விளையாடும் போது இறந்துட்டான், இப்போ உயிர் பெற்றுட்டான். அவனுக்கு ராத்திரி ரொட்டி சுட்டு கொடுத்தாங்க. காலையில அடக்காரதனைக்கு ஊராரெல்லாம் திரண்டு வந்தா இவன் உயிரோடு வந்து நிக்கிறான். எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. கிசான் உயிரோடு இருக்கிறான். நம்ம சாயங்காலம் செத்து போனோம், ராத்திரி ஒன்பது மணி வரைக்கும் பிணமா தானே இருந்தான், எப்படி வந்தான் இவன் உயிரோட? அப்ப அவங்க சொன்னாங்க, எங்க இயேசு உயிரோடு எழுப்பிட்டார். நாங்க பைபிள்ல ஒரு சம்பவம் இருக்குது, இதை வச்சு நாங்க ஜெபம் பண்ணோம், இயேசு உயிரோடு எழுப்பிட்டார் எங்க கிசானன்னு சொல்லி. அந்த ஊர்ல திரளான மக்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. ஒரு சிலரை தவிர எல்லாரும் இப்படி ஒரு கடவுளா, செத்தவங்களை உயிரோடு எழுப்புகிற கடவுளா இந்த ரட்சிக்கப்பட்டு விட்டார்கள். எனக்கு அன்பானவர்களே, நாங்க போயிருந்தேன் ஒரு மீட்டிங்க்கு. அந்த பிரதர் ஆர்தர் செல்வன் அழைச்சி அங்கே போயிருந்த போது அந்த குடும்பத்தை நான் பார்க்கணும்னு சொன்னேன். அந்த தாயாருடைய விசுவாசம் என்னை கவர்ந்து அந்த பெற்றோரை பார்க்கணும்னு அந்த தாயாரை கூட்டிக்கிட்டு வந்தாங்க. ஒரு ஏழை தாயார், படிப்பறிவில்லாத ஒரு தாயார். ஆனா அவங்களுக்குள்ள எவ்வளவு பெரிய விசுவாசம், நான் ஆச்சரியப்பட்டு போனேன். எவ்வளவு பெரிய விசுவாசம் அந்த தாய்க்குள்ள இருந்திருக்குது. இயேசு பற்றி இப்பதான் கேள்விப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. புது முதல் கிறிஸ்தவங்க, புது கிறிஸ்தவங்க தான். இயேசு மேல எவ்வளவு பெரிய விசுவாசம் பார்த்தீங்களா?
அந்த அவன் அந்த அவனை பார்க்கணும், கிசானை இயேசு உயிரோடு எழுப்பின தம்பியை பார்க்கணும்னு. அவன் ஹாஸ்டல்ல படிக்கிறான், நாங்கள் இல்லை கூட்டிட்டு வாங்க நான் பார்க்கணும். அடுத்த நாள் ஒரு ஜீப் அனுப்பி அவனை கூட்டு வந்தாங்க. அவனை பார்த்தேன். நாலு மாடிக்கு வந்தான். நம்ம திறப்பின் வாசல் ஜெபத்தில் வந்து அவங்க சாட்சி சொன்னாங்க, இப்பவும் உயிரோடு இருக்கிறான் பாருங்க. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் இல்லை. செத்து பல மணி நேரம் கழித்து இயேசு உயிரோடு எழுப்பினார். குஜராத்தில் நடந்த சம்பவம் இது. அது மாதிரி இன்னும் நிறைய சம்பவம் நடங்க வட இந்தியாவில். நிறைய பேர் வந்து அது வெளி அங்காங்கே நிறைய நடந்திருக்கு. மால்டோ மக்கள் மத்தியில் பாம்பு கடித்து இறந்து பல மணி நேரம் கழிச்சு அடக்கம் பண்ண போற நேரத்தில் ஆண்டவர் உயிரோடு எழுப்பி இருக்கிறார். வட இந்தியாவில் இப்படி நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கிறதை அங்கே போகும்போது நான் அறிந்தேன். ஏன்னு சொன்னா இப்போ நமக்கு மத தீவிரவாதிகள் இருக்கிறாங்க. அற்புதம் நடந்தா கூட இந்த ஆண்டவரை நம்புறதில்லை. அவங்களுக்கு மத வைராக்கியம், ஜாதி வைராக்கியம். அதனால் இப்படிப்பட்ட ஆட்களையும் கொல்லுவதற்கு ரெடியா இருக்கிறான். அன்னைக்கு லாசருவை கொலை பண்ணாம யோசித்தாங்களா அன்னைக்குள்ள மத தீவிரவாதிகள், இந்த வேத பாருங்க பரிசேயர்லாம், லாசர் உயிரோடு எழும்பிட்டான், இயேசு மகிமைப்படுறாரு, அவனையும் கொன்னுருவோம்லாம் நினைச்சாங்களாம். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆட்கள் இந்தியாவில் இருக்காங்க, இந்த மாதிரி மத தீவிரவாதிகள். அதனால தான் நிறைய அற்புதங்களை சொல்லாம அந்த கிராமங்கள் இடம் சொல்லாம சொல்ல காரணம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா வந்து, ஏன்னா அவங்க நாலு மாடிக்கு வந்து சாட்சி சொன்னாங்க, அவனை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப இன்றைக்கு இயேசு அப்படி மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறார். இன்னும் எழுப்புதல் காலத்துல தமிழ்நாட்டுல நடக்கும், உங்க மூலமா நடக்கும், நீங்க ஜெபிப்பீங்க நடக்கும், உங்களை கொண்டு ஆண்டவர் செய்வார். அதுக்கு தான் ஆண்டவர் இதெல்லாம் உங்களோட விசுவாசத்தை பலப்படுத்துகிறார். இந்த மாதிரி அற்புதங்களை கர்த்தர் எழுப்புதல் காலத்துல செய்வார், விசுவாசிங்க. இன்னொரு அற்புதத்தை நான் சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். மீதி நாளைக்கு இன்னும் ரெண்டு தான் இருக்குது, நாளைக்கு அதை பார்க்க போறோம், சரியா? இன்றைக்கு இந்தோனேஷியா தேசத்துல எழுப்புதல் வந்தது. நான் சொல்லியிருக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல ஒரு எழுப்புதல் ஆரம்பித்து இந்தோனேஷியா முழுவதும் பெரிய மாற்றம். ஐந்து பெரிய தீவுகள் இருக்கிறது, மூவாயிரத்துக்கு அதிகமான தீவுகள். அதுல சீமோர் என்கிற தீவு, அந்த தீவுல அங்குள்ள மக்கள் பாருங்க ரட்சிக்கப்பட்டு ஒரு கூட்டம் அங்குள்ள கிரா வந்து எழும்பி சுவிசேஷக்குள்ள ஜெபம் பண்ணுவாங்க, சுவிசேஷம் அறிவிப்பாங்க. அங்கே சிறு பிள்ளைகளும் ஜெபிக்க எழும்பி சுவிச சிறு பிள்ளைகள் போய் பிரசங்கம் பண்ணி நிறைய அற்புதங்கள், நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கிறது. சிறு பிள்ளைகள் மூலமாய் உண்டான அற்புதங்கள் எழுப்புதல். அதுல முடிஞ்ச நாளை தினம் கொஞ்சம் நான் சொல்லி சிறு பிள்ளைகளுக்கு ஆட்சேபிக்கிறேன். இப்போ ஒரு கிராமத்துல ஒரு பிரபலமான மனிதர் இறந்துட்டார், கிறிஸ்தவர். அவர் இறந்த உடனே பக்கத்து தீவுல இருந்த அந்த கிறிஸ்தவங்க ஜெபிக்கிற ஜெபக்குழு இருக்குல்ல, இவங்க மூலமா தான் அவங்க ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு செய்தி அனுப்புனாங்க. அவங்க வந்து ஜெபிப்பாங்க, சுவிசேஷம் அறிவிப்பாங்க, கிராம கிராமமா போய் ஒரு டீம், ஒரு குரூப் அப்படியே போய். அப்போ அவங்களுக்கு அந்த ஜெபக்குழுவினருக்கு செய்தி அனுப்பினாங்க, இது மாதிரி இறந்துட்டாங்க, நீங்க வந்து வேத வசனத்தை பிரசங்கம் பண்ணி நீங்க வந்து ஒரு அடக்கம், நல்லபடியா ஒரு அடக்க ஆராதனை செய்யணும்னு சொன்ன உடனே இந்த டீம் எல்லாம் போனாங்க. ரெண்டு நாள் ஆக்கிவிட்டு போய் சேரும்போது ரெண்டாவது நாள், ஏன்னா அங்கேருந்து செய்தி அனுப்பி இந்த தீவுதிலிருந்து பிரயாணப்பட்டு போய் இவங்க டீமாக போகும்போது ஊரெல்லாம் மக்கள்லாம் கூடியிருக்கிறாங்க. அந்த அப்புறம் அங்கே வந்து இந்த மாதிரி பாதுகாக்கிற வசதியெல்லாம் கிடையாது. சரீரம் அழுகி நாற்றம் எடுக்கிறார். ரெண்டு நாள் ஆகி போச்சு இல்லை.
இப்ப இருக்கிற வசதியெல்லாம் இங்க நம்ம ஊர்ல மாதிரி அங்க கிடையாது. அதனால அது நழுகி நாற்றம் எடுக்கிறது, அப்படியே துர்நாற்றம் வீசுகிறது, சீக்கிரம் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த குழுவினர் வந்தாங்க. அவங்களுக்கு பக்கத்துல போறதுக்கே ஒரு மாதிரி இருக்காரு, அந்த மாதிரி மரித்த அந்த பிண வாடை அப்படியே அழுகி நாற்றம் எடுக்கிறாரு. அப்ப சீக்கிரமா ஜெபம் பண்ணி அடக்கம் பண்ணிடலாம், ஒரு பிரசங்கம் பண்ணி அப்படின்னு சொல்லி இங்க போய் நிற்கும் போது திடீர்னு அந்த குழுவில் இருந்தவங்களுக்குள்ள ஆவியானவர் இறங்கி பேசுகிறார். இல்லை, நீங்க ஜெபம் பண்ணுங்க, நான் அவனை உயிரோடு எழுப்புவேன்றார். அப்போ ஒருத்தர் சொல்றாங்க, ஆவியானவர் தெளிவா சொல்றாரு, இவனை உயிரோடு எழுப்புவேன்னு சொல்றாரு, நீங்க ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாருன்ன உடனே இவங்களுக்கு பயம். செத்து ரெண்டு நாள் ஆகி போச்சு, செத்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனா கூட பரவாயில்லை, சரீரம் அழுகி நாற்றம் எடுக்குது, அவன் எப்படி உயிரோடு எழும்புவான்? இல்ல லாசருவை நாலு நாள் கழிச்சு ஆண்டவர் எழுப்பினா அது இயேசு, நம்ம அப்படி செய்ய முடியுமா? அதே இயேசு தானே நம்ம கூட இருக்காரு, அதே இயேசு தானே நம்மளை பயன்படுத்துறாரு. நம்ம விசுவாசிப்போன்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு மனம் வரமாட்டேங்குது. சிலர் சந்தேகமா சொல்றாங்க, நம்ம ஜெபிச்சு எழும்பலைன்னா ரொம்ப அது அசிங்கமாயிருமே. இல்ல, ஆண்டவர் தெளிவா பேசுறார், நம்மளா ஜெபிக்கலையே, ஆவியானவர் ஜெபிக்க சொல்றார், நீங்க ஜெபம் பண்ணுங்க நான் உயிரோடு எழுப்புவேன்னு சொல்றாருல அப்படின்னு. சரி, அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து ஆண்டவர் சொல்றார், சுத்தி நின்று பாட்டு பாடுங்க, என்னை துதித்து பாடுங்க, ஜெபத்தோட பாடுங்க, என் வல்லமை வெளிப்படுன்னு சொல்றாரு. ஓகே, அதை செய்வோம், நம்ம செய்து பார்ப்போம்னு அவங்க சொன்னாங்க. அந்த சுத்தில நின்னாங்க, அந்த ஜெபக்குழு நின்னு நல்லா பாட்டு பாடுறாங்க. ஒரு பாட்டு பாடிட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. ரெண்டாவது பாட்டு பாடிட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. மூணாவது பாட்டு பாடிட்டாங்க, நடக்கலை. ஒரு ஆளெல்லாம் பார்க்குறாங்க, என்னையா அது மூணு பாட்டு பாடிட்டோம், ஆண்டவர் துதித்து பாட சொன்னா துதித்து பாட ஒன்றும் நடக்கலை, பேசாத அடக்காரன் பண்ணிடலாமான்றாங்க. அடுத்த சொல்லி, இல்லை ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், தெளிவா பேசி இருக்கிறாரு, அதனால நம்ம நம்ம ஆண்டவர் கட்டாயம் எழுப்புவார். சரி, விசுவாசத்துல வரவழைத்து கொண்டு, சரி ஆண்டவரே நாங்க உங்களுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறோம், விசுவாசிக்கிறோம்னு நாலாவது பாட்டு, அஞ்சாவது பாட்டு, ஆறாவது பாட்டு, ஏழு பாட்டு பாடிட்டாங்க. ஒரு மாற்றமும் தெரியல. இல்ல ஆண்டவர் சொல்லினா கட்டாயம் செய்வாரு, நம்ம விசுவாசத்தோட பாடு. எட்டாவது பாட்டு பாடுறாங்க. எட்டாவது பாட்டு நல்லா கைத்தட்டி துதித்து பாடுறாங்க. அவ்வளவுதான், வல்லமை இறங்கினது. மரித்து போனவன் எழும்பி உட்கார்ந்து பேசுகிறான். ஊரே பார்க்கிறது, ஆயிரக்கணக்கான மக்கள். செத்து போனவன் எழும்பி உட்கார்ந்து பார்க்கிறான். அப்படியே எப்படி இருந்திருக்கும் பாருங்க. இந்தோனேஷியாவில் அந்த தீவுல நடந்த ஒரு சம்பவம் இது பாருங்க. அப்ப ஊரார் முழுவதும் பார்க்கறாங்க, வந்திருந்தவங்க எல்லாம். அவன் எழும்பி சொன்னா, மோட்சம் நரகம் இருப்பது உண்மை, நான் அங்க போயிட்டு வந்திருக்கிறேன், நான் மோட்சத்துக்கு போனேன், ஆண்டவர் இயேசுவை பார்த்தேன், நரகம் இருக்கிறதையும் ஆண்டவர் என்னை காமிச்சாரு, இப்ப நீங்க ஜெபித்ததுனால எனக்கு உயிர் வந்து விட்டது என்று சொல்லி அவன் சாட்சி சொல்லி, அதனால அன்றைக்கு இருபத்தி ஓராயிரம் பேர், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க. அந்த சுற்று வட்டாரம் எல்லாம் செய்தி பரவி வந்துட்டாங்க. ரெண்டு நாள் செத்து போன ஆள் உயிரோடு எழுப்பிட்டானா, இயேசு உயிரோடு எழுப்பிட்டாரான்னு சொல்லி அந்த அற்புதத்தின் மூலம் இருபத்தோராயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டு இயேசு ஒன்றை சேர்க்கப்பட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இந்தியாவில் பல இடத்துல நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்க போகிறது. உங்களை கொண்டு ஆண்டவர் செய்ய போகிறார். விசுவாசத்தோட நீங்க ஜெபிக்கும் போது அதுல விசுவாச வரம் செயல்படும். அப்ப அற்புதங்களை செய்கிற சக்தி வெளிப்படும், சுகமளிக்கிற வரம் செயல்படும். பாருங்க, முதல்ல அவங்களுக்குள்ள விசுவாசம் ஆண்டவர் உண்டாக்குகிறார். அப்போ விசுவாச வரம் செயல்பட ஆரம்பிச்ச உடனே ஒரு அற்புதம், போன உயிர் திரும்ப வருகிறாரு. மூணாவது குணமளிக்கிற வரம், ஹீலிங் கிஃப்ட். அவனுடைய சரீரம் அழுகி போன சரீரத்தில் ஹீலிங் உண்டாகுது, சுகம் உண்டாகி பூரண சரீரமாகிறது. இந்த மூன்று வரங்களை அதுல கிரியை செய்து பாருங்க. நீங்க நல்லா கவனிச்சாதான் அதெல்லாம் விளங்கும். பாருங்க, அவங்க விசுவாச வரம் எழும்புகிறது. ஆண்டவர் பேசிட்டார், கர்த்தருடைய வார்த்தை கிடைச்சதுனால. இவங்க மாம்சத்துல விசுவாசிக்கிறோன்னு சொல்லல, கர்த்தருடைய வார்த்தை கிடைச்ச உடனே ஜெபிக்கிறாங்க. ஜெபிச்ச உடனே போன உயிர் திரும்ப வருகிறாரு, அது மிராக்கிள். மூன்றாவது அழுகி போன சரீரம் புது சரீரமா மாறுது, ஹீலிங். மூணும் செயல்படுகிறது பாருங்க. நீங்க ஜெபிக்கும் போது நடக்கும். குட்டி பிள்ளைங்க நீங்க ஜெபிக்கும் போது இயேசு செய்வார். சரியா? நீங்க விசுவாசிக்கணும். சப்பானிகளை நடக்க வைப்பார், குருடர்களுக்கு பார்வை கொடுப்பார், இல்லாத உறுப்பை உருவாக்குவார். நீங்களும் விசுவாசத்தோட இயேசுவை என்னை கொண்டு இப்படி அற்புதம் செய்யுங்கன்னு ஜெபிக்கணும் விரும்புறீங்களா? உங்களை ஆண்டவர் பயன்படுத்தணும் விரும்புறீங்களா? மீதி உள்ளது நாளைக்கு, இன்னும் ரெண்டு மூணு தான் காரியங்கள் இருக்கிறது. நாளைக்கு அதை சொல்லி ஜெபம் பண்ண போகிறோம். இப்ப எல்லாரும் எழும்பி நில்லுங்க, எல்லாரும் எழும்பி நில்லுங்க, ஜெபிக்கலாம். இப்ப அந்த வல்லமை வர ஆண்டவரே என் மூலமா உங்க வல்லமை வெளிப்படணும்ப்பா, எனக்கு உங்களுடைய வல்லமையை தாங்க, அந்த அபிஷேகத்தை தாங்க, வரங்களை எனக்கு தாங்க, இந்த சுகமளிக்கிற வரம், அற்புதங்களை செய்கிற சக்தி, குணமாக்கும் வரங்கள், வெளிப்பாட்டு வரங்கள்லாம் எனக்கு வேணும். நான் இயேசுவை அறிவிக்கணும், சுவிசேஷத்தை சொல்லணும், இயேசு உயிரோடு இருக்கிற ஆண்டவர் என்று நிரூபித்து காண்பிக்கணும். அதன் மூலமா நிறைய ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், இயேசுவை மகிமைப்படுத்தணும். பாருங்க, இந்த அற்புதத்தை அந்த புஸ்தகத்துல வாசித்த போது யாருடைய பெயரும் அதுல இல்லை, எல்லாமே குழு, டீம் ஒர்க்கு. நீங்களும் பிள்ளைகள் குழுவா ஜெபம் பண்ணுங்க. பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து டீம் ஒர்க் பண்ணுங்க, டீமா ஜெபம் பண்ணுங்க, குழுவா ஜெபிங்க, குழுவா போய் சுவிசேஷம் அறிவிங்க, குழுவாய் போய் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அப்ப என்ன நடக்குன்னா, நாங்க ஒரு டீமா போய் ஜெபிச்சோம், இயேசு அற்புதம் செய்தார், மகிமை இயேசுக்கு மாத்திரம் போகும். தனிப்பட்ட ஆள் முக்கியம் கிடையாது, மோகன்லாசஸ் முக்கியம் கிடையாது. மோகன்லால் ஜெபிச்ச அற்புதம் நடந்து, மோகன்லால் ஜெபிச்ச அற்புதம் நடந்து, இதெல்லாம் இனி மறைந்து ஜெபத்தை கேட்டு இயேசு அற்புதம் செய்கிறார் என்கிறதா வரணும். அதுக்கு தான் இனி டீம் ஒர்க், நீங்க குழு குழுவா எழும்பணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இந்தோனேஷியாவில் யாருடைய பேருமே அதுல இல்ல, டீம், ஒரு ஜபக்குழு, ஒரு ஜபக்குழு, சிறுவர் ஜபக்குழு, பெரியவங்க டீமா போய் ஊழியம் செய்து அற்புதம் நடந்தது. நீங்கள் ஒரு குழுவா ஜெபிங்க, குழுவா போய் சுவிசேஷம் அறிவிங்க, குழுவா போய் மற்றவங்களுக்கு ஜெபிங்க, அற்புதம் நடக்கும். பாஸ்டர்மார் உங்களுடைய டீம், ஊழியர் உங்களுடைய சபையில டீமை எழுப்புங்க, உற்சாகப்படுத்துங்க. அவங்க மூலமா அற்புதம் நடந்தா பிரிஞ்சு போயிருவாங்களோ, வருத்தமே படா, இயேசு மகிமைப்பட்டா போறோம், அப்படி போக மாட்டாங்க. நீங்க உற்சாகப்படுத்துங்க, அற்புதமா ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார்னு சொல்லுங்க. குழு குழுவா அனுப்புங்க, வெளியில போய் சுவிசேஷம் அறிவிக்கட்டும், மற்றவங்களுக்காக ஜெபிக்கட்டும், ஆஸ்பத்திரியில போய் ஜெபிக்கட்டும், வியாதிஸ்தருக்கு ஜெபிக்கட்டும், அற்புதம் நடக்கும், இயேசுவின் நாமம் மகிமைப்படும், திரள் கூட்ட மக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. எல்லாம் எழும்பி நில்லுங்க. நம்ம இப்ப ஜெபிக்க போறோம், பாடல் பாடி ஜெபிக்க போறோம். ஆண்டவரே உம்முடைய வல்லமை எனக்கு வேணும், இந்த மாதிரி வல்லமையின் வரம் எனக்கு வேணும். குட்டி பிள்ளைகள் விரும்புறீங்களா? வாலிபர்கள் விரும்புறீங்களா? இயேசு தன் வல்லமை கொடுக்க விரும்புகிறார். என் மகனே, உனக்கு தான் இந்த வரம், உனக்கு தான் இந்த வரம் மகளே. அந்த ஊழியக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது, விசுவாசிகளுக்கே கொடுத்தா ஊழியக்காரர்களுக்கு தந்திருப்பார்ல, உங்களுக்கு தந்துட்டாரு. நீங்க அழைக்கப்படும் போதே வரம் தந்துட்டாரு. முதல்ல அதை விசுவாசிங்க. எனக்கு இந்த வரங்களை தந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், என்னை நீ பயன்படுத்த. அனல் மூட்டி எழுப்புங்க. நீங்க ஊழியத்துக்கு எப்ப அழைக்கப்பட்டீங்களோ அப்பவே அந்த ஒரு ஒன்பது வரத்தையும் தந்து விட்டார். நீங்க ஆனா அனல் மூட்டி எழுப்புங்க, விசுவாசத்தோடு சொல்லுங்க, என்னை கொண்டு அற்புதம் செய்யும். உங்க ஆராதனையில ஜெபம் பண்ணுங்க. அதுக்காக எங்க சர்ச்சில் மாசத்துல ஒரு நாள் ஹீலிங் சர்வீஸ்னே வைக்கிறோம். வர ஊழியக்காரங்க வந்து வியாதிஸ்தருக்காக ஜெபிக்கணும். நிறைய பேர் சுகமாகறாங்க. எண்ணெய் பூசி ஜெபிப்பாங்க. சர்ச்சுக்குள்ள அடையாள அற்புதம் நடக்கணும். இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதை நிரூபிக்கிறதுக்கு தான் சபைகள். வெறுமனே உட்கார்ந்து ஆண்டு வந்து பாரம்பரியம் ஆறா நடத்திட்டு போறதுக்கு அல்ல. இயேசு இந்த சர்ச்சில் இருக்கிறார், எங்களோடு இருக்கிறார், நாங்க ஆராதிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறவர் என்பதை சபையில நிரூபிக்கணும்.